வணக்கம் குழந்தைகளே. இப்போ நாம் இந்த வீடியோவில் NMMSல மேட்டில் நான் வெர்பல்ல மொழி சாரா காரணம் கண்டறிதல் பகுதியில் ஒப்புமை படங்கள் என்ற பகுதியை பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, ஒப்புமை படங்கள் அப்படின்னு சொன்னால் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, இரண்டு படங்கள் கொடுத்துருப்பாங்க. அந்த இரண்டு படங்களுக்குள்ள தர்க்க ரீதியான ஒரு தொடர்பு இருக்கும், ஒரு காரணம் இருக்கும், ஒரு ஒப்புமை இருக்கும். அப்போது அதற்கு இடையில 4 புள்ளிகள் கொடுத்துட்டு மீண்டும் ஒரு படமும் ஒரு வினாக்குறியும் கொடுத்துருவாங்க. இந்த இரண்டு படங்களுக்குள் என்ன ஒரு தர்க்க ரீதியான காரணத்தை பயன்படுத்தி இருக்கிறார்களோ அதே காரணத்தை பயன்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கின்ற மற்றும் ஒரு படத்திற்கான விடையை நாம் கண்டறிய வேண்டும். இந்த மாதிரியான வினா பகுதி தான் ஒப்புமை படங்கள் என்பதில் இடம்பெற்றிருக்கும். ஏற்கனவே நாம் மொழிசார் காரணம் கண்டறிதலில் வர்பல்ல ஒப்புமை எழுத்துக்கள் பார்த்துருக்கோம். அதே மாதிரி தான் அது எழுத்துக்கள், இது படங்கள். சரிங்களா? இப்போ பாருங்கள், கீழே வழக்கம் போல் 4 விடைகள் கொடுத்துருப்பாங்க. அந்த 4 விடைகளில் எது சரியான விடை என்பதை நாம் கண்டறிய வேண்டும். அதாவது ஒரே ஒரு க்ளூ தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு க்ளூவை வச்சு நாம் விடை கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போது நாம் எடுத்துக்காட்டு கணக்குகளை பார்க்கலாமா? இப்போ பாருங்க, எடுத்துக்காட்டு 1. ஒரு 5 பக்கங்கள் இருக்கின்ற ஒரு உருவத்துக்குள்ள, ஒரு படத்துக்குள்ள 6 முனைகள் இருக்கின்ற ஒரு நட்சத்திரத்தை கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க, ஆனால் அதனுடைய ஒப்புமை படம் எப்படி இருக்கு? இது 5 பக்கங்கள் இருக்குது, ஆனால் இதில் 4 பக்கங்கள் தான் இருக்குது. இதில் 2 4 6 முனைகள் இருக்குது, இதில் 5 முனைகள் தான் இருக்குது இல்லைங்களா? இது 5 பக்கம் 6 முனை. ஆனால் இதில் பாருங்க, 4 பக்கம் 5 முனை இருக்குது. அப்போது பக்கங்களின் எண்ணிக்கையும் ஒன்று குறைகிறது, முனைகளின் எண்ணிக்கையும் ஒன்று குறைகிறது. இன்னொன்று என்னன்னா, இங்கே நிழலிடாமல் இருக்காங்க, இங்கே நிழலிட்டு இருக்காங்க. அப்போது 3 விதமான காரணங்களை, 3 ஒப்புமைகளை நாம் இங்கே சரி செய்யணும். அப்போ பாருங்க, இங்கே 4 பக்கம் இருக்குது, அப்புறம் முனைகள் பார்த்திங்கன்னா 5 முனை இருக்குது இந்த படத்தில். அப்போது நாம் கண்டுபிடிக்க போகிற இப்போ விடையில் 3 பக்கம்தான் இருக்கணும், 4 முனை தான் இருக்கணும், உள்ளே நிழலிட்டுருக்கணும். சரியா? அப்போது இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற படத்தில் 3 பக்கம் 4 முனை இருக்கிற படம் எது? இதுதானுங்களே. அதே மாதிரி இங்கே நிழலிடாமல் இங்கே நிழலிட்டாங்க, இங்கே நிழலிட்டுருக்கிறதால இங்கே நிழலிடாமல் இருக்காங்க. இப்போ இதில் முனைகள் அதிகமாக இருக்குது, இதில் 5 இருக்குது, இதில் 6 இருக்குது. அப்போ இதெல்லாம் வராது. அப்போ விடை எது? மூன்றாவது படம் தான் விடை. அடுத்த கணக்கு பார்க்கலாங்களா? பாருங்க. இப்போ எடுத்துக்காட்டு 2. எடுத்துக்காட்டு 2 இதில் பாருங்க, ஒரு வட்டத்துக்குள்ள ஒரு நட்சத்திர படத்தை கொடுத்துருக்காங்க. இதில் ஒரே ஒரு முனை பகுதியாக நிழலிட்டிருக்காங்க. அப்புறம் ஒரு புள்ளி இருக்குது. இந்த நிழலிட்ட பகுதி பாருங்க, கடிகார திசையில் நகர்ந்திருக்கு அடுத்த இடத்துக்கு. இந்த புள்ளி பாருங்க, கடிகார எதிர் திசைக்கு ஒன்று விட்டு ஒன்று நகர்ந்திருக்கு. நல்லா கவனிங்க, இந்த நிழலிட்ட பகுதி கடிகார திசையில் நகர்ந்திருக்கு, இந்த புள்ளி கடிகார எதிர் திசையில் நகர்ந்திருக்கு. ஆனால் ஒன்று விட்டு ஒன்று நகர்ந்திருக்கு. இப்போ இதே அமைப்பை பயன்படுத்தி நாம் இப்போ இந்த நிழலிட்ட பகுதி கடிகார திசையில் ஒரு அளவுக்கு நகரணும் இல்லையா? அடுத்த கட்டத்துக்கு போகணும் கடிகார திசையில். இந்த புள்ளி பார்த்திங்கன்னா கடிகார எதிர் திசையில் இரண்டு புள்ளிகள் அளவுக்கு நகர்ந்திருக்கணும். அப்போது இது எங்கே வரணும்? இங்கே வந்திருக்கணும். கடிகார எதிர் திசை இங்கே தானே. அப்போது புள்ளி இங்கேயும் நிழலிட்ட பகுதி கடிகார திசையில் இங்கேயும் வர மாதிரியான படத்தை நீங்கள் தேர்வு செய்யுங்க பார்க்கலாம். இந்த படத்தில் இல்லை, இந்த படத்தில் இல்லை, இந்த படத்துலையும் இல்லை, இந்த படத்தில் சரியாக இருக்குது. புரியுதுங்களா? நிழலிட்ட பகுதி கடிகார திசையில் ஒரு முனைக்கு நகர்ந்திருக்கணும், அடுத்த முனைக்கு. புள்ளி கடிகார எதிர் திசையில் இரண்டாவது முனைக்கு ஒன்று விட்டு ஒன்று நகர்ந்திருக்கணும். சரிங்களா? அடுத்த கணக்கு பார்க்கலாங்களா? இப்போ பாருங்க, எடுத்துக்காட்டு 3. இப்போ ஒரு பெட்டிக்குள்ள 4 எழுத்துக்களை கொடுத்துருக்காங்க, ASFB. இப்போ நன்றாக கொஞ்சம் உற்று கவனிங்க பார்க்கலாம். இந்த 2 எழுத்துக்களும் கடிகார எதிர் திசையில் திரும்பி இருக்கு. சரிங்களா? ஒரு 90 டிகிரி அளவுக்கு கடிகார எதிர் திசையில் திரும்பி இருக்கு. அதே இந்த எஃப்பும் பியும் பாருங்க, கடிகார திசையில் திரும்பி இருக்கு 90 டிகிரி அளவுக்கு இல்லையா? இல்லையா? இப்போ பாருங்க, பாதி பாதி கட்டமாக நகர்ந்திருக்கு. முதல் இரண்டு எழுத்துக்கள் கடிகார எதிர் திசையிலும் இல்லையா? திரும்பினா தானே இந்த மாதிரி வடிவம் கிடைக்கும். 90 டிகிரி திரும்பி இருக்கு. கடிகார திசையில் எஃப்எம்பியும் 90 டிகிரி அளவுக்கு திரும்பி இருக்கு. அப்போது இதே அமைப்பில் நாம் பார்க்கணும். இப்போ பாருங்கள், இதில் டி தலைகீழாக இருக்குது. அப்போ இது வரவே வராது இல்லைங்களா? அடுத்தது இது பாருங்கள், இந்த விடை வரதானே? சரியாக இருக்குன்னு நினைக்கிறேன். டியும் இசட்டும் கடிகார எதிர் திசையிலையும் கேவும் எல்லும் கடிகார திசையிலையும் திரும்பி இருக்குது. இதில் பாருங்கள், டி இசட்டை திரும்பி இருந்தால் கூட கேவும் எல்லும் தவறாக இருக்குது. இதில் பாருங்கள், டி இசட்டு வேறு வேறு மாதிரி திரும்பி இருக்குது. அப்போது இந்த கொடுக்கப்பட்டிருக்கின்ற இரண்டு பட ஒப்புமைக்கு ஏற்ற படம் இந்த இரண்டாவது படம் தான் இல்லைங்களா? அடுத்த எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? இப்போ பாருங்க, ஒரு வட்டம், அதில் உள்ள இரண்டு குறுகிய வட்டங்கள் போட்டிருக்காங்க, ஒரு கோடு ஒன்று இடையில போட்டிருக்காங்க, ஒரு படத்தை நிழலிட்டிருக்காங்க. நிழலிட்ட பகுதி பாருங்க, எந்த பக்கம் திரும்பி இருக்கு? எனக்கு தெரிஞ்சு கடிகார திசையில் 90 டிகிரி அளவுக்கு திரும்பி இருக்கு இல்லையா? அப்புறமா இந்த கோடு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பக்கம் இருக்கிற கோடு இந்த பக்கம், அப்போ கோடு வந்து கடிகார எதிர் திசையில் திரும்பி இருக்குன்னு சொல்லலாங்களா? கடிகார எதிர் திசையில் கோடு வந்திருக்கு. அப்போ ஒவ்வொன்றத்தையும் நம்ம கூர்ந்து கவனிக்கணும் குழந்தைகளே. அப்போ பாருங்க, இந்த நிழலிட்ட பகுதியை கடிகார திசையில் 90 டிகிரி அளவுக்கு சுழற்றணும். சுழற்றுனா அப்போ இந்த ஒரு படம் தான் சரியாக இருக்குது, மீதி எல்லாம் தவறாக இருக்குது இல்லைங்களா? அதே நேரம் இந்த கோடு கடிகார எதிர் திசையில் வந்துடணும். அப்படி பார்த்தோம்னா எந்த விடை சரியாக இருக்குது? இது சரியாக இருக்கா? இல்லை. இது சரியாக இருக்கா? இல்லை. இந்த விடை தான் சரியாக இருக்குது பாருங்கள். மீதி எல்லாவற்றையும் விட இதுதான் பொருத்தமான விடை. இப்போ இந்த பக்கம் இருக்கிறது 90 டிகிரி அளவுக்கு நிழலிட்ட பகுதி திரும்பினா இங்கே தானங்களே வரும் இல்லையா? கடிகார திசையில் நிழலிட்ட பகுதி திரும்பணும், கோடு கடிகார எதிர் திசையில் திரும்பணும், எதிர்பக்கத்தில் போடணும். அப்படி பார்த்தா இந்த மூன்றாவது விடை தான் சரியான விடை இல்லைங்களா? அடுத்த எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? பாருங்க, இப்போது 4 பக்கங்கள், அதுக்குள்ள 3 பக்கங்கள் இல்லையா? ஆனால் இதுக்கான ஒப்புமை படம் எப்படி கொடுத்துருக்காங்க? 4 பக்கம்தான் உள்ளே இருக்கு. இப்போது இன்னொரு 4 பக்கத்தை போட்டிருக்காங்க. இன்னொரு 4 பக்கத்தை போட்டு அதுக்குள்ள ஒரு முக்கோணத்தை போட்டிருக்காங்க இல்லையா? அப்போது இந்த படம் எப்படி வரணும்? இப்போ இதை விட ஒரு பக்கம் அதிகமாக இதில் போட்டிருக்காங்க இல்லைங்களா?
அப்போது நமக்கு படம் எப்படி வரணும்? இங்கே 5 பக்கங்கள் இருக்கின்ற ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த அடுத்தது அப்போது இதுக்குள்ளே 6 பக்கங்கள் இருக்கிறது வரணும் இல்லையா? அப்போ 6 பக்கங்கள் இருக்கிறது, இங்கே ஒரு படம் இருக்குது, இங்கே ஒரு படம் இருக்குது, இதெல்லாம் வராது இல்லையா? இப்போது இந்த படத்தை தேர்ந்தெடுக்கலாமா, இந்த படத்தை தேர்ந்தெடுக்கலாமா? இங்கே பாருங்க, இங்கே முனை கூர்மையாக இருக்கிற மாதிரி தான் வச்சுருக்காங்க. கரெக்டான சதுர வடிவத்தில் இந்த படத்தை வைக்கலை இல்லையா? அதனால் இது சரியான வடிவம் இதுதானே, இப்படி வைக்கக்கூடாது. இந்த கூரிய முனை கீழே இருக்கிற மாதிரி வச்சதால் நாமளும் கூரிய முனை கீழே இருக்கிற மாதிரி தேர்ந்தெடுக்கணும். அப்போது இதுதான் சரியான விடை குழந்தைகளே. இப்போ பார்த்தீங்களா, நாம் 5 எடுத்துக்காட்டுகள் பார்த்தோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறது. நாம் ஒவ்வொரு படத்திலையும் 2 அல்லது 3 தர்க்கவியல் ரீதியான காரணங்களை பயன்படுத்தியிருக்காங்க. அவற்றையெல்லாம் நாம் கூர்ந்து கவனித்து படக்கணக்குகளை செய்ய வேண்டும். இப்போ பாருங்க, பயிற்சி கணக்குகளுக்கு வந்துட்டோம். இங்கே 4 பயிற்சி கணக்குகள் கொடுக்கப்பட்டுள்ளது குழந்தைகளே. நன்றாக பொறுமையாக சிந்தித்து கூர்ந்து கவனித்து செய்யுங்கள். பாருங்க, இங்கே பயிற்சி கணக்குகள் 2ல் 2 கணக்குகள் கொடுக்கப்பட்டுள்ளது. பயிற்சி கணக்குகள் 3லையும் 2 கணக்குகள் கொடுக்கப்பட்டுள்ளது. பயிற்சி கணக்குகள் 4ல் 2 கணக்குகள் கொடுக்கப்பட்டுள்ளது. பயிற்சி கணக்குகள் 5லையும் 2 கணக்குகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த உருவங்களை, பக்கங்களை, முனைகளை கடிகார திசையா கடிகார எதிர் திசையா எவ்வாறு நகர்ந்திருக்கிறது என்பதையெல்லாம் நன்றாக சிந்தித்து கூர்ந்து கவனித்து கணக்குகளை செய்யுங்கள் குழந்தைகளே. இப்போ நாம் NMMSல மேட்டில் நான் வெர்பல்ல ஒப்புமை படங்கள் என்ற பகுதியை பார்த்தோம். நன்றி, வணக்கம் குழந்தைகளே.